தற்போது இந்த அரிசி விலை தொடர்பாக பல குழப்பகரமான நிலை தென்படுகிறது. அதாவது உள்ளூர் அரிசி மற்றும் இறக்குமதி செய்யப்பட்ட அரிசி மற்றும் தென்பகுதியிலிருந்து இங்கே கொண்டு வந்து விற்கப்படுகின்ற சம்பா, வெள்ளை அரிசி போன்ற வெள் அரிசி வகைகள் போன்றவற்றில் பல குழப்பகரமான நிலை இருக்கின்றது. ஏனென்றால் அந்த கெசட் நோட்டிஃபிகேஷனில் குறிப்பிட்ட விலைக்கு அரிசி கொள்முதல் செய்து விற்பனை செய்ய முடியாத ஒரு நிலை இருப்பதாக வர்த்தகர் மத்தியிலிருந்து எங்களுக்கு தெரிவிக்கப்படுகிறது. அதேவேளை உள்ளூர் அரிசி வந்து போதிய அளவு நம்மிடம் கையிருப்பில் இருக்கிறது, அதுக்கு எந்த தட்டுப்பாடும் இல்லை. இது சம்பந்தமாக மேலதிக விளக்கம் விளக்கத்தை எமது வர்த்தக சங்கத்தின் உப செயலாளரும் இந்த துறையிலே மிகவும் நீண்டகால அனுபவம் உள்ள திரு ஜெகன்மோகன் அவர்கள் இதை உங்களுக்கு வடிவாக விளங்கப்படுத்துவார்.
என்னென்று சொன்னாப்பன், உள்ளூர் அரிசி வகையில் தாராளமாக எங்கள்கிட்ட விற்பனைக்கு இருக்குது. அதில் எந்த குழப்பமும் இல்லை. அதாவது இப்போ நாட்டரிசி என்று சொல்கிறப்படுற ஆட்டக்காரி நாடு, மற்ற தீட்டல், ஆட்டக்காரி தீட்டல், முட்டைக்கார பண்ண நாட்டரிசி, அந்த வகையில் எங்கள்கிட்ட தாராளமாக விற்பனைக்கு இருக்குது. அதில் எந்த ஒரு சிக்கலும் இல்லை. இந்த இம்போர்ட் பண்ணப்பட்ட அரிசியில் வந்து என்னென்னு சொன்னால், அரசாங்கம் ஒரு விற்பனைக்கான ஒரு விலையை தீர்மானிச்சிருக்கு. என்னென்னு சொன்னால், வெள்ளை பச்சை இருநூற்றி பத்து ரூபாண்டும் சம்பா அரிசி இருநூற்றி முப்பது ரூபாண்டும் தீர்மானிச்சிருக்கு. அதில் என்ன சிக்கல்னு சொன்னால், இப்போ சம்பா வந்து இம்போர்ட் பண்ணுற ஆட்கள் வந்து எங்களுக்கு இருநூற்றி இருபத்தஞ்சு ரூபாய் தான் கொழும்புல வச்சு கொழும்புக்கு தராங்க. அங்கேருந்து எங்களுக்கு யாழ்ப்பாணம் வந்து சேர ஆறு ரூபா கூலி முடியுது. இருநூற்றி முப்பத்தோரு ரூபா எங்களுக்கு கொள்வனவாக முடியுது. அதை விட நாங்கள் சிறிய கடைக்காரர் வந்து ஒரு பேக்கை போட்டு இதை போட்டு செய்கிறேன்னு சொன்னால் அந்த விலை எங்களுக்கு கட்டுப்படியாகுது. அப்போ இருநூற்றி நாற்பது ரூபா வச்சு எங்களுக்கு இருக்கணும். அந்த அரசாங்கம் இர அதாவது ஏற்றுமதி அங்கிருந்து வார போக்குவரத்து செலவு கூலிகளையும் அரசாங்கம் கணக்கில் எடுக்கணும் இதில் இதை பற்றி. மற்றது அந்த சம்பா, கீரிச்சம்பா போன்ற என்ன பிரச்சனைன்னு சொன்னால், மில்காரர் தாராளமான இதுக்கு வழங்குற இனம் இல்லை. புலனர்வை அன்றாபுரங்களில் இருந்தால் எங்களுக்கு இந்த பெரிய அரிசிகள் வந்து சேர்றது. அந்த அரிசி வந்து அவங்கள ஒரு கொஞ்சமாக ஒரு சின்ன சின்ன அளவில் தான் எங்களுக்கு தர்றீங்க. அதனால அதையும் எங்களால் அரசாங்கத்தின் கொள்வ விற்பனை விலைக்கு கொண்ட பிரைஸுக்கு எங்களால் அந்த அரிசிகளை விற்பனை செய்ய முடியாமல் இருக்கு. நாங்கள் இந்த இப்படி ஒரு பிரச்சனை இருக்கிறபடியாக எங்களுக்கு இந்த ப்ரைஸ் கண்ட்ரோல் அந்த பிரச்சனையிலும் இருக்கிறன்றபடியாக நாங்கள் இந்த இம்போர்ட் பண்ணப்பட்ட அரிசியையும் கீரிச்சம்பா, சம்பா போன்ற அரிசிகளையும் விற்பனை செய்கிறதுல கொஞ்சம் தடுமாற்றம் ஒன்று இருக்குது எங்களுக்கு. ஏனென்று சொன்னால், அரசாங்கத்தின் ப்ரைஸ் கண்ட்ரோல் ப்ரைஸுக்கு இந்த பொருட்களை எங்களால் வழங்க முடியாமல் இருக்குது.
கூலி, அதாவது ஒரு போக்குவரத்து கூலியை கணக்கில் எடுக்காமல் இது ஒரு செய்யப்பட்ட ஒரு இதுன்றபடியாக எங்களால் இப்போ கொழும்புல இருநூற்றி இருபத்தஞ்சி ரூபாய்க்கு அரிசியை வழங்கினால் எங்களுக்கு ஆறு ரூபா கூலி முடிக்கும். இருநூற்றி முப்பத்தோரு ரூபா எங்களுக்கு யாழ்ப்பாணம் வந்து சேர முடியுது. அரசாங்கத்தின் விலையே இருநூற்றி முப்பது. அப்போ நாங்கள் அந்த அரிசியை என்னென்று பொதுமக்களுக்கு விநியோகிக்க முடியும்? அப்படி ஒரு சூழ்நிலைய காரணமாக இந்த சம்பா, கீரிச்சம்பா, மற்ற இந்த வெள்ளைப்பச்சை, சிகப்பு தீட்டல் என்பன விற்பனையிலிருந்து நாங்கள் தற்காலிகமாக விலகி இருக்கிறது தான் நாங்கள் செய்யக்கூடிய முடிவாக இருக்கு.
இந்த தெற்குல குறிப்பாக பொலன்னறுவை மற்றது கிழக்கு மாகாணங்களிலிருந்து வர அந்த நெல்லுகள் வந்து அந்த அரிசிக்குரிய தட்டுப்பாடு நிலவரத்தால யாழ்ப்பாண மக்களுக்கு ஏதாவது பாதிப்பு
இருக்கு உண்மையா என்னன்னு சொன்னால் யாழ்ப்பாண மக்கள் மிக கூடுதலான சாப்பாட்டுக்கு எடுக்கிறது இந்த ஆட்டக்காரி நாட்டரிசி. ஆனால் இந்த சில ஒரு குறிப்பிட்ட ஹோட்டல் அவங்களெல்லாம் கூடுதலாக இதை பாவனைக்கு எடுத்துக்கொள்வது இந்த கீரிச்சம்பா, பொன்னி, சம்பா அரிசி வகை. அந்த அரிசிக்கு பாரிய தட்டுப்பாடு ஏற்படுது. அத்தோடு இல்லாமல் இந்த சாதாரண பொதுமக்களும் இந்த சிகப்பு தீட்டல் என்ற அரிசி ஒன்றை உணவாக சோ சோறுக்கும் எடுக்கிறாங்க, அரிசி மாவுக்கும் அந்த அரிசியை நிறைய கொள்வனம் செய்கிறாங்க. அப்போ மாவை தவிர்த்து அரிசி மாவை கூட பாவனை செய்கிறதுக்காண்டி இந்த சிவப்பு தீட்டலை தேவை. இந்த சிவப்பு தீட்டலுக்கு பாரிய தட்டுப்பாடு இருக்குது. அதோட இந்த வெள்ளை பச்சை, வெள்ளை மா வெள்ளை பச்சையில் வந்து நாங்கள் அரிசி மாவாக நிறைய செய்து இப்போ சாதாரண கடைகளில் இடியப்பம் புட்டு என்பதை அதுகளுக்கு பாரிய தட்டுப்பாடு ஏற்படுது இந்த அரிசி வகையில்.
அரசாங்கம் வந்து கட்டுப்பாட்டு விலையை ஏற்கனவே விதிச்சிருக்குது சில அரிசி வகைகளுக்கு. அதே நேரம் சுதேசிய சுதேசிய உற்பத்திகள் அரிசி விலை வந்து கூடவா இருக்குதா, இல்லாட்டி அந்த தென்னிலங்கையிலிருந்து வர அரிசி குறைவா இருக்குதா?
இல்லை இல்லை
இதால பாதிக்கப்பட்டது எந்த மக்கள் என்பது
என்னென்றால் இதில் வந்து நீங்கள் சொல்லுகின்ற உள்ளூர் உற்பத்தி அரிசி பொறுத்தளவில் அது இப்போ நீண்ட காலமாக ஒரே கிட்டத்தட்ட ஒரே விலையில் தான் அது இருக்கிறது. அது பெரிதாக கூடவும் இல்லை குறையவும் இல்லை, அதே விலைக்கு இருக்கிறது. ஆனால் வெளி வெளி மாவட்டங்களிலிருந்து வர வருகின்ற அரிசி, அதாவது இவர் குறிப்பிட்டது போல இந்த சம்பா, மற்றது வெள்ளை அரிசி, மற்ற ஈக்கு நாடு போன்ற இன அரிசிகள் பாரிய பிரச்சனை இருக்கிறது.
திட்டம்
அது அது சம்பந்தமாக எங்களுக்கு கடந்த வாரம் இப்படி மொத்த விற்பனை வர்த்தகர்களுடன் நடந்த கலந்துரையாடலில் எடுக்கப்பட்ட தரவுகளுக்கு அமைய அன்றே அவர்களுக்கு முன்னாலே பாவனையாளர் அதிகார சபை சேர்மன், அதாவது தலைவருடன் நாங்கள் நேரடியாக தொலைபேசி வாயிலாக தொடர்பு கொண்டு கேட்டிருந்தோம். இந்த விலைகளுக்கு இந்த இந்த அரிசிகளுக்கான நீங்கள் விலை நிர்ணயம் செய்து வர்த்தமானி அறிவித்தல் வெளிக்கிட்டு வெளியிலே வெளிக்கிட்டு வெளிப்படுத்தி இருந்தீர்கள். ஆனால் அந்த வெளிப்படுத்திய வர்த்தமானி அறிவித்தலே மொத்த விலைக்கும் சில்லறை விலைக்கும் இடையிலே ஐந்து ரூபா தான் வித்தியாசம் இருக்கிறது.
அப்போ மொத்த விலைக்கு உதாரணமாக இருநூற்றி இருபத்தஞ்சு ரூபாய்க்கு இந்த அரிசியை கொழும்பில் கொள்வ செய்து கொண்டு வருவதாக இருந்தால் இவர் குறிப்பிட்டது போல ஆறு ரூபா டிரான்ஸ்போர்ட் ஏற்றி இறக்கல், அஞ்சு ரூபா, ஒரு ரூபா ஏற்றி இறக்கிற கூலி ஆறு ரூபா. இதரை விட இதை விட டேக்ஸுகள் மற்றும் கடைக்காரன் லாபம் எல்லாம் சேர்த்து நாலு ரூபா கணிக்கப்படுகிறது. அப்போ கிட்டத்தட்ட டிரான்ஸ்போர்ட் அஞ்சு, ஏற்றி இறக்கிற கூலி ஒன்று, ஏனைய லாபம் உட்பட ஏனைய செலவுகள் நான்கு சேர்த்தால் பத்து ரூபா கேப் அங்கே வைக்கப்பட்டிருக்க வேணும் கெசட் நோட்டிஃபிகேஷன்லேயே. ஆனால் அவர்கள் ஐந்து ரூபா தான் அந்த கேப்பை விட்டுருக்கிறார்கள். அஞ்சு ரூபாய்க்கு மேலே விற்றா ப்ரைஸ் கண்ட்ரோல் பிரச்சனையாக இருக்கும் மானவடியா. இதை நாங்கள் அங்கே அவர்களுக்கு சுட்டி காட்டியிருந்தோம். அப்போ அவர் சொன்னார், அதை ஏற்றுக்கொண்டிருந்தார். உடனடியாக நீங்கள் வர்த்தக வாணிப அமைச்சரின் செயலாளருடன் தொடர்பு கொள்ளுமாறும் அதே வேளை எங்களுக்கு ஒரு கடிதம் ஒன்றும் அனுப்புமாறு சொல்லினதுக்கு அமைய நாங்கள் உடனடியாக கடிதம் ஒன்று அனுப்பியிருக்கின்றோம். இந்த விலைகளால் இங்கே யாழ்ப்பாண வர்த்தகர்கள் விற்க முடியாத நிலை இருக்கிறது. இப்போ உதாரணத்துக்கு சொல்ல போனால் கேஸ் வந்து கொழும்பிலே ஒரு விலை, யாழ்ப்பாணத்திலே ஒரு விலை. அந்த டிரான்ஸ்போர்ட்டை கூட்டி அவர்கள் போடுகிறார்கள். ஆனால் இப்போ மா வந்து எல்லா இடமும் ஒரே விலை. ஏனென்றால் மா நிறுவனம் தன்னை சொந்த வாகனத்திலே அதை டிஸ்ட்ரிபியூட் பண்ணுது. கேஸ் வந்து அப்படி இல்லை, யாழ்ப்பாணத்திலே ஒரு விலை, கொழும்பிலே ஒரு விலை. அரிசி வந்து கொழும்பு விலைக்கு இப்போ டிரான்ஸ்போர்ட் இல்லாட்டி அந்த ஐந்து ரூபா பிரச்சனை இல்லை. ஆனால் எங்களுக்கு டிரான்ஸ்போர்ட்டோட சேர்த்தால் எங்களுக்கு அதிலே பத்து ரூபா கேப் வேணும். ஹோல்சேலுக்கும் ரிட்டெயிலுக்கும் இடையில பத்து ரூபா தேவை. அதை குறிப்பிட்டு உடனடியாக நாங்கள் கடிதம் அனுப்பியிருந்தோம். இதில் உள்ள ஷோட்டை தட்டுப்பாடுகள் தொடர்பாகவும் அவர்களுக்கு தெரியப்படுத்தி இருந்தோம். அதற்கு மேலதிகமாக வர்த்தக வாணிப அமைச்சர் செயலாளருடனும் நேரடியாக தொலைபேசி தொடர்பு கொண்டு இதை கவனத்தில் எடுக்குமாறும், இதில் கேபினெட்டில் எடுத்தபடியால் திரும்ப தாங்கள் கேபினெட்டில் இதை கதைச்சு ஒரு முடிவுக்கு வருவதாக, அதாவது அமைச்சரவையில் கதைச்சு ஒரு முடிவுக்கு வருவதாகவும் எங்களுக்கு சொல்லியிருந்தார்.
அதாவது ஈக்கிள் ஈக்கிள் நாடு இந்த விலை வந்து இருநூற்றி இருபது ரூபா. இப்போ ஆட்டக்காரி நாட்டரிசின்ற விலை இருநூற்றி எண்பது ரூபா. அப்போ சாதாரண பொதுமக்களுக்கு இந்த ஈக்கிள் நாடு வெள்ளை நாடு அதில் விலைகளும் குறைவு. சில பொதுமக்கள் சில அரிசிகளை விரும்பி சாப்பிட்றாங்களும் இருக்குது. இப்போ தீட்டல், இந்த ஈக்கிள் தீட்டல் என்ற ஒன்று இருக்குது, அது இருநூற்றி இருபது ரூபா அரசாங்கத்தை கொள் விற்பனை விலை. ஆனால் அந்த தீட்டலை வந்து நிறைய சனம் உணவுக்கு பயன்படுது, சோறுக்கு பயன்படுது. அந்த இப்போ அந்த இதை பெற முடியாத ஒரு சூழ்நிலை தான் இருக்குது. யாழ்ப்பாணத்தில் பெற முடியாத சூழ்நிலை இருக்குது. சில பேர் இந்த நாட்டரிசி வெள்ளை இதுகளை விட்டு போட்டு தீட்டலை பாய்க்கிறார்கள் கூட இருக்குது. அதாவது இந்த ஈக்கிள் தீட்டல் இருநூற்றி இருபது ரூபா தான் அதன் கொண்ட பிரைஸ் அரசாங்கத்துக்கு. ஆனால் அது ஒரு சிறந்த உணவுண்டு சாப்பிட்ற ஆட்கள் கூட இருக்குது. அதே மாதிரி இடியப்பம் புட்டு வகைகளுக்கும் இந்த அரிசி மாவுக்கு இந்த தீட்டல் வந்து தேவைப்படுது. வெள்ளை அரிசி, வெள்ளை பச்சையும் இந்த தீட்டு பச்சையும் பெருமளவான மக்கள் சாப்பிட்றோம். மற்றது வெளிநா வெளியூர்கள்லேருந்து இங்கே வந்து தங்குற ஆட்கள் வந்து கூடுதலாக பாவிக்கிறது கீரிச்சம்பாவும் வெள்ளை அரிசிகளும். அப்போ அந்த கோட்டல்களுக்கு இது ஒரு பெரிய ஒரு பாதிப்பாக இருக்குது இந்த அரிசிகளை பெற்றுக்கொள்றது.
உள்ளூர் அரிசி போதிய அளவு இருக்கிறது. அதில் இப்போ அதில் முக்கியமான விடயம் என்னென்றால், இந்த ஈக்கு நாடு வெள்ளை எல்லாம் கிட்டத்தட்ட ரெண்டரை மாத பயிர், ரைட். மற்றது வந்து மூன்று மூன்றரை தொடக்கம் நாலு மாத பயிர் தான் இந்த ஆட்டக்காரி மொட்டைக்கருப்பன் என்று சொல்கின்ற அரிசி இனம். அப்போ அதுக்குரிய செலவு கூட, நாட்களும் கூட, கிட்டத்தட்ட நாலு மாத நெல். அந்த வகையிலே அது இந்த அரிசி கொஞ்சம் விலை கூட, இருநூற்றி எண்பது ரூபா. இது வந்து இருநூற்றி இருபது ரூபாய்க்கு எடுக்கக்கூடியது ரெண்டரை மாத பயிர். சரி, ஆனபடியாக மற்றது இப்போ இவர் குறிப்பிட்டது போல் உள்ளூர் அரிசியை வந்து பொதுமக்கள், பெரும்பான்மையான பொதுமக்கள் உள்ளூர் அரிசியை தான் பாவிக்கிறார்கள். ஆனால் இங்கே இருக்கின்ற ஹோட்டல்கள் மற்றது இப்போ வெளிநாட்டிலேருந்து வர்ற சுற்றுலா பயணிகள் அவர்களெல்லாம் சம்பா வெள்ளை அரிசி போன்றவர்களை தான் கூட பயன்பாட்டுக்கு எடுக்கிறார்கள். ஆன வகையிலால் அந்த அரிசிக்குத்தான் இப்போ பிரச்சனை. மறுபடியும் உள்ளூர் அரிசிக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
நாட்டரிசி அந்த சம் சம்பா இதுகள் இல்லை என்றபடியாக நாட்டரிசியை தான், உள்ளூர் நாட்டரிசியை தான் கூடுதலாக பொதுமக்களுக்கு விநியோகிக்கக்கூடிய மாதிரி இருக்குது. இப்போ ஹோட்டல்களுக்கும் பெரிய சிக்கல். ஆனால் அந்த பொன்னி அரிசி வந்தபடியாக அந்த பொன்னி அரிசியை நாங்கள் ஹோட்டலுக்கு வழங்கி கொண்டிருக்கோம். இந்தியன் பொன்னி அரிசி வந்தது தானே, அந்த அரிசியை நாங்கள் வழங்கக்கூடிய மாதிரி சூழ்நிலை ஒன்று இருக்குது. இப்போ.